பட்டோ.
என்னடா, ரெடியா? வீடியோ எடுக்கலாமா?
நான் ரெடி. மைக்கெல்லாம் போட்டு நான் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டேன். வாழ்த்துக்கள் பதிவு எடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். சரி பட்டோ, சொல்லு தங்கம். குளிருது பப்பு, மேல வரவே முடியல. கீழே இருந்தாலும் குளிருது. இங்கெல்லாம் சூப்பரா இருக்கு. இங்க வாயேன். சூப்பரா இருக்கு. அப்புறம் அந்த பக்கம் கோயில் தெரியுது இங்க. ஆமா, அதே மாதிரி நிறைய பேர் உங்க மாடி காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதான் எங்களோட மொட்டை மாடி. இதுல என்ன காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்படிதான் வந்து இருக்கும். இங்க வந்து குட்டி குட்டியா செடியெல்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் அங்க வந்து கல் இருக்கு துவைக்கிறதுக்கு. இதான் மாடி. ஆக்சுவலா எப்ப வந்தாலும் இங்க வர்றதெல்லாம் ரொம்ப கம்மி தான். எப்பவாவது சில டைம் தான் வந்து வருவோம். இந்த மாதிரி வாழ்த்துக்கள் பதிவு வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிதான் வந்து வருவேன். அங்க குட்டி குட்டி செடியெல்லாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் புதுசா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. Thank you.